வணக்கம். நம்ம இன்னைக்கு வயிற்று பகுதியில் உள்ள, அதாவது வயிற்று பகுதியில் சிலவங்களுக்கு சாதாரண தொப்பையாக இருக்கும், சிலவங்களுக்கு கொழுப்பு நிறைந்த தொப்பையாக இருக்கும். இந்த தொப்பைகளை குறைக்க படுத்து பல பயிற்சிகளை நம்ம இப்போ செய்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தரையில் படுக்கும்போது நம்ம பிட்ட பகுதி வந்து சுவரில் இருந்து ஒரு அடி முன்னாடி இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு இந்த பயிற்சிகளை செய்வதற்கு சுலபமாக இருக்கும். இந்த பயிற்சியில் காலை கொஞ்சம் அகற்றி வைங்க. வச்சுட்டு நேராக கையை மேலே தலைக்கு மேலே கொண்டு வந்துட்டு செவரை தொடுங்க. நம்ம கொஞ்சம் மேலே எழும்பி தொடுறது மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வயிற்றில் வலி ஏற்படும். வயிற்றில் எப்போல்லாம் நமக்கு வலி ஏற்படுதோ அவ்வளவுக்கு அந்த பயிற்சி முழுமையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்தது காலை ஒரு அடி அகற்றி வைங்க. வச்சுட்டு நம்ம பக்கவாட்டில் சைடு வாக்கில் செவரை தொடகு ட்ரை பண்ணுங்கள். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பயிற்சி வயிற்று பகுதிக்கும் நல்ல பயிற்சி, இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகளும் குறையும். நம்ம இடுப்பு பகுதியும் வயிற்று பகுதியும் சேர்ந்து குறைந்தாதான் முழுமையான பலன் கிடைக்கும். அடுத்தது காலை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு பக்கவாட்டில் எவ்வளோ எலும்பி தொட முடியுமோ அவ்வளோக்கு எலும்பி வாலை தொடுங்க. இந்த ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம இருபது தடவை வச்சு மூணு டைம் மூணு செட்டு பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கூட எஃபெக்டாக இருக்கும். முதல்ல செய்யும்போது கம்மியாக செய்யுங்க. அதே போல் நாம் மேலே வரும்போது மூச்சை வெளியிடுங்க, கீழே வரும்போது மூச்சை உள்ளிழுங்க. அடுத்தது தலைக்கு பின்னாடி கை கட்டிடுங்க. காலை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு மேலே முட்டை தொடக்கு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு மேலே வர முடியுமோ அவ்வளோக்கு மேலே வாங்க. இந்த பயிற்சியை நம்ம கண்டினியூஸாக ஒரு மாதம் செய்து வந்தால் நமக்கு எப்படிப்பட்ட தொப்பையும் குறையும். வயிற்றில் உள்ள கொழுப்புகளை கரைக்க சிறந்த பயிற்சி இது. முதல்ல செய்யும்போது கம்மியாக செய்யுங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே வாங்க. அடுத்த பயிற்சி காலை ஒரு அடி அகற்றி வைங்க. பக்கவாட்டில் தொடுங்க, கிராஸில் தொடுங்க, த செவரை தொடுங்க. அப்போ தான் இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு நம்ம இடைப்பகுதியும் இழுக்கப்படும். கையை மேலே பின்னாடி கொண்டு வாங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு நல்ல வேர்வை வரும். அதே போல் காலையில் நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அடுத்த பயிற்சி தலையில் பின்னாடி கை கட்டிடுங்க. இந்த பயிற்சியில் வலது கையால் இடது கால் முட்டையும் இடது கையால் வலது கால் முட்டையும் தொடுங்க. தொடும்போது காலை முன்னோக்கி கொண்டு வாங்க.
காலை முன்னோக்கி கொண்டு வாங்க, கையை முட்டில் தொடக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த பயிற்சிகளை வயிறு தொப்பை உள்ளவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். ஒரு மாதம் கண்டினியூஸாக செய்யட்டும், தொப்பை குறையும். அதே போல் நம்ம முதல்ல செய்யும்போது கம்மியாக செய்யணும். அதிகமாக செய்தாச்சுன்னா அடுத்த நாள் செய்ய முடியாது, வயிற்றில் வலி ஏற்படும். அடுத்தது காலை ஒரு அடி அகற்றி வைங்க. பக்கவாட்டில் எவ்வளவு கையை விரித்து செவரை தொட முடியுமோ அவ்வளவு விரித்து செவரை தொடுங்க. ஒவ்வொரு பயிற்சியுமே குறைந்தது பதினஞ்சுலேருந்து இருபது முறை செய்யுங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போகலாம். கூட்டிகிட்டு போகும்போது நமக்கு வயிற்றில் வலி ஏற்படுறது வரை செய்யணும். அடுத்தது திரும்ப கொஞ்சம் ஃப்ரீ விடணும். அடுத்தது திரும்ப வலி ஏற்படுறது வரை செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு விரைவாக தொப்பை குறையும். அடுத்தது க நேரம் படுங்க. படுத்துக்கிட்டு நம்ம ஒரு அடி கேப் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த கேப்பில் மட்டும் வந்து காலை முன்னும் பின்னுமா அசைங்க. இது ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்க. மூச்சை அடக்கிட்டு அப்படியே செய்யுங்க. எவ்வளவு ஃப்ரீயாக செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு ஃப்ரீயாக மெதுவாக செய்யுங்க. இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு முழுமையாக விரைவாக இந்த வயிற்று பகுதி, இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகளை குறைக்கக்கூடிய பயிற்சிகள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.